எப்படி முதல்ல வந்து ஒரு திரை சினிமாவில் பாட வாய்ப்பு கிடைச்சது? முதல்ல முதல் பாடல் எது உங்களுக்கு?
முதல் பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா thavamai thavamirunthu தான், ஆக்காட்டி பாடல் தான். ஆனால் முதல்ல ரெண்டாவது பாடல் தான் கில்லி. ஆனால் முதல்ல வெளிவந்தது கில்லி, ரெண்டாவது தான் அந்த படம் வெளிவந்தது.
எப்படி கிடைச்சது? எனக்கு thavamai thavamirunthu நீங்கள் முதல்ல சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒன்று.
ச சேரன் சாருடைய அந்த thavamai thavamirunthu படத்தில் என் உதவி இயக்குனர் உமாபதி அவங்க வந்து வேலை செய்தாங்க. அப்போ அவர்கிட்ட சில பாடல்கள்லாம் நம்ம நேரடியாக பாடல்களை பயன்படுத்தணும்னு அவங்ககிட்ட பேசும்போது அப்போ என்ன அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒருத்தர் மே மக்கள் களத்தில் பாடிக்கிட்டு இருக்கிறாரு, மியூசிக் படித்தவர், அவரை வேணால் கூப்பிட்றேன் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னேன், நான் வந்தேன், என்னை கூப்பிட்டுருந்தேன், உடனே கூப்பிட்டுருந்தாங்க. வந்தேன், அவர் சேரன் சார்கிட்ட அறிமுகப்படுத்தாங்க. சார் வந்து உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு மூணு மூன்றரை நாலு மணி நேரம் கிட்ட பாட்டு கேட்டுனே இருந்தார்.
உங்களை பாட சொல்லியா?
ஆமாம், அவர் மாட்டு கேட்டுகிட்டு இருந்தார். டீ டீ வந்தது, குடிக்க சொன்னார், எல்லாம் சாப்பிட்டேன். இடையில அவரும் சாப்பிட்டு நானும் டீ குடிச்சிட்டே இருக்கிறேன். அப்புறம் பாட ஒரு நாலு மணி நேரம் கிட்ட அவர் எல்லா வேலையும் விட்டு உட்காந்து பாட்டை கேட்டுட்டு இருக்கிறார். அப்போ கேட்டுட்டு தான் இந்த பாட்டை பாடும்போது இதை ஆக்காட்டி பாடலை செலக்ட் பண்ணார்.
இது வந்து முன்னாடி இருந்த பாடலா அது?
நேரடியாக நேரடியான நாட்டுப்புற பாடல் அது. இதை கலை இலக்கிய பெருமன்றம் அதை வந்து ஒளிப்பேழையாக வெளியிட்டிருக்கிறாங்க கேசட்டாக. அந்த பாடலை நான் கேட்டு நான் பாடினேன். பாடும்பொழுது இவர் சாருக்கு பிடிச்சிருந்தாலும் அதை படத்தில் பயன்படுத்தினார்.
ஆனால் படத்துல முதல்ல வந்துச்சு, அது படத்துல வரல இல்லை அது.
படத்தில் முதல்ல வரல, ஆடியோலெல்லாம் வந்துடுச்சு.
ம் ம்
நான் ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. படத்தில் மட்டும் இன்ஜெக்ஷன் வாங்கிட்டாங்க அந்த பாட்டுக்கு மட்டும். இந்த மாதிரி இடைக்கால தடை, அந்த பாட்டு வந்து ஏன் பாட்டு அப்படின்னு நிப்பாட்டுங்க அப்படின்னு வாங்கிட்டாங்க. அது அவர் பாட்டு இல்லைன்னு அது சண்டை ச கோர்ட்டுக்கு போய் திரும்ப வர்றதுக்குள்ளே படம் வெளி வந்துடுச்சு. அதனால் அந்த பாட்டு ஆடியோலேயே போயிடுச்சு. ப இப்போ வந்து யூடியூப்லாம் இருக்குது.
அது உங்களுக்கு பெரிய இழப்பு தானே?
மிகப்பெரிய இழப்பு தான். அதான் அந்த அது அதுதான் எனக்கு முதல் சரிவு, முதல் வாய்ப்பு, முதல் சரிவு. அதுக்கு பிறகு நான் எழுந்திருக்கிறதுக்கு இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு.
எத்தனை இருபத்தி எத்தனை வருஷம்?
இருபது இருபது வருஷம். அந்த அந்த வருஷத்துலேருந்து பார்த்தோன்னா இருபது வருஷம் ஆயிடுச்சு திரும்ப நான் ரீஎன்ட்ரி ஆகிறதுக்கு.
அதான் எனக்கு வந்து இந்த பாடல் கேட்கும்போது எனக்கு ஆட்காட்டி ஞாபகம், ஆட்காட்டி வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த நீங்கள் vazhai பார்க்கும்போது எனக்கு அந்த பாடல் ஞாபகம் வந்துச்சு.
ஆமாம், ஆ ஆமாம். அதாவது ஒப்பாரியோட இன்னொரு வடிவம் அது. நிறைய ஒப்பாரி வடிவம் நிறையா இருக்குது. ஒப்பாரியிலே நிறைய வித்தியாசமாக இருக்கும். அது நம்ம ஊரில் கூட பாடுவாங்க, காக்காயா காக்காயா எங்கள் அம்மாவை கண்டிங்களா, கச்ச கருவாட்டுக்கு கையேந்தி நிற்கிறாங்க அப்படின்னு, மாங்க போலப்புக்கு மாரியந்தி நிற்கிறாங்க அப்படின்னு இருக்கும். இது ஒரு ஒப்பாரி வடிவில், இது ஒரு வடிவம், இது வடிவம் இது.
இது வந்து நக்கலான கொஞ்சம்.
ஆமாம், அது மாதிரி ஒப்பாரி வடிவில் அது ஒரு வடிவம்.
எனக்கு அந்த தவமா தவம் இருந்த பாட்டை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே பாட வா நீங்கள் நினைவு இருந்தா.
ஐயா என்ன காணா குரத்திமையே கண்டிருந்து கண்ணி போட்டா என்ன காணாங்குரத்தி மையம் கண்டிருந்து கண்ணி போட்டா ஏன் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிக்க ரெக்க ரெண்டு மாரடிக்க ரெக்க ரெண்டு மாரடிக்க நாம் பெத்த மக்கா நாடுத கண்ணீர் ஆறா பெருகி ஆன குளிப்பாட்ட குளமா பெருகி குதிரை குளிப்பாட்ட ஏரி பெருகி எருது குளிப்பாட்ட பள்ளம் பெருகி பண்ணி குளிப்பாட்ட நாம் பெத்த மக்கா நாம் பெத்த மக்கா உங்களை பாதியில விட்டு நான் இப்போ பரலோகம் போரேனே போரேனே போரேனே.
அப்பா! அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகும்ல.
ஆமாம்மா,
இது இதுதான் முதல் சரிவுன்னு நினைக்கிறீங்க?
இதுதான் முதல் முதல் ப ப திரையில நான் பாடின முழு முதல் பாடல்.
எப்படி எவ்வளோ நம்பிக்கையா இருந்தீங்க பாட்டை பாடி முடிச்சு?
இல்லை, ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னும் போது என் பாட்டு நம்பிக்கையாக இருந்தது.
ம்.
அப்போ அப்பப்போ கேட்டு தெரிஞ்சுக்கினேன் உதவியாளர்கள்ட்ட, இணை இயக்குநர்கள்ட்டெல்லாம் அவங்களோட அடிக்கடி கேட்டு தெரிஞ்சுப்பேன், பாட்டு வரும் வரும். அப்புறம் கேஸ் போட்ட பிறகும் கண்டிப்பாக வரும்னு தான் சொன்னாங்க. அது எல்லாம் உடச்சி வாங்கிடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ்வளோ செலவு பண்ணி எடுத்திருக்காங்க படத்தை அப்படின்னு.
அதற்கு பிறகு தான் கில்லி ப பாடுனீங்க. கில்லி கபடி.
ஆமாம், அது அப்பயே அதுக்கு முன்னாடி அதெல்லாம் பாடியாச்சு. அதெல்லாம் நடக்கும்போது அதுவும் தான் நடந்தது.
பாடி இந்த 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 பட்ஸ் ஆ.
அப்போ வந்தது கில்லி தான் முன்னாடி வந்து, இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி அது வந்து.
அது ரிலீஸ் ஆனது அந்த படம் தான்.
ஆமாம், அதில் வந்து கில்லி கபடி கபடி நான் தான் பாடினேன்.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அதில் அர்ஜுன் அருள் ஒரு சாங் இருக்குல்ல, அதில் வந்து சின்ன சீக்வன்ஸ் என்னை பாட கூப்பிட்டுருந்தார் சார், வித்யாசாகர் சார்.
ஆமா. ஓ!
அந்த பாட்டை வந்து சொல்லி கொடுத்தாரு. முதல்ல போனோடனே, இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகங்களும் மொழி, ஓஹோ தனி ஒரு மனிதனின் படை அப்படி அந்த அந்த பாட்டு சீக்வன்ஸ் இருக்கும் பாருங்க, கோரஸ் வரும். அதை சொல்லி கொடுத்தாரு. அதை சொல்லி கொடுத்த உடனே நான் உடனே கப்புன்னு பிடிச்சிட்டேன். பிடிச்சி பாடின உடனே சபாஷ் அப்படின்னாரு. நல்லா இருக்குது, நம்ம பையன் பெருசாக பண்ணுவோம், ஆனால் இதில் வராது, ஆனால் நீ பாடு அப்படின்னு என்னை அதில் முதல்ல பாட வச்சார். அந்த அந்த செக்ஷனில் பேரெல்லாம் வரல, ஆனால் பாட்டு என் வாய்ஸ் இருக்கும் அதில்.
ஆனா ஓ இதுலலாம் வரல. இது இருக்கா அதுல?
ஆமாம், அது அது என்னோட இருக்கும், அதோட தான் மெர்ஜ் ஆகிருக்கும். ஒரு மூணு நாலு பேர் பாடுற மாதிரி இருக்கும், அது என் வாய்ஸும் இருக்கும்.
ஆமா. கோரஸ் உங்க வாய்ஸ் இருக்கு.
இவன் ஒரு அதிசய புலி இது ஓ இதெல்லாம் நான் பண்ணது தான்.
அப்பா!
நான் ஆனால் பேர் அதில் வரல. ஆனால் அது கபடியில் அவரை அதில் பாட வச்சு என்ன போட்டார்.
பேர் பேர் போட்டது.
பேர் போட்டு சொல்லி அனுப்பிச்சார், நான் இனிமேல் நம்ம பாடலான்னு. அப்புறம் உடனே ஒரு ஒன்றரை மாதத்தில் ரெண்டு மாதத்தில் சிவப்பதிகாரம் படத்துக்கு கூப்பிட்டாரு. சிவப்பதிகாரத்தில் பாடினேன், விஷால் சார் படம், அது ஒரு கருப்பணிப்பன் சார் படம். அப்புறம் அதுக்கடுத்து முனியாண்டி விலங்கில் மூன்றாம் ஆண்டு படத்தில் குத்து சாங் ஒன்று கொடுத்தாரு.
ம்.
அப்புறம் வந்து அரையன் முந்நூற்றி ஐந்தில் கடவுளை நிலாவில் போய் பாடுவாங்க, கஞ்சா கருப்பும் சந்தன சாரம், அந்த பாட்டு நான் பாடினதான்.
ஆமாம்,
நிலாவில் போய் அடடா எம்மா பெரிய வாடை அப்படின்னு அந்த பாட்டு. அப்படி தொடர்ந்து பாடல்கள்.
வித்யாசாகர் கொடுத்தவங்க.
ஆமாம், அவங்க கொடுத்த பாடல்கள் தான்.
ம். எப்படி நடந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷம் பாடுறீங்க, ஒரு பாடு வரல, சரிவு. ஆனால் வந்து தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் வருது.
ஆமாம், தொடர்ந்து பாடிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் தொடர்ந்து இப்போ நான் பாடுனது கிட்டத்தட்ட ஒரு நூறு படங்களுக்கு மேலே பாட்டு வெளி வந்திருக்கு. நான் ஒரு இரநூறு படங்களுக்கு மேலே பாடியிருக்கிறேன். நிறைய பாடல்கள் வரல. அப்போ வந்த பாடல்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கல்லறுன்னு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பாட்டு நான் பாடினது தான். நம்ம வீட்டு பிள்ளையில ஜிகிரி தோஸ்து கோபுரத்தில் தூக்கி வைக்கும் சொந்தம் மீது தானா, தீப்பொறிக்க தோல் கொடுக்கும் பந்தம் மீது தானா, ஒன்னா மண்ணா ஒன்னா நின்னா பிரச்சனை வழக்கும் தானா, தேடி வந்த சாமி தானா ஜிகிரிதோ, இதுவும் நான் பண்ணது தான்.
தொடர்ந்து நீங்கள் இண்டஸ்ட்ரியில்
ஆமாம், நான் இண்டஸ்ட்ரியில் பாடிக்கிட்டு தான் இருக்கிறேன், தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கிறேன். யாருக்கும் தெரியாமல் அப்படியே மெல்ல வந்துக்கிட்டே இருந்திருக்கிறேன்.
அது எவ்வளோ வலியாக இருக்கும் உங்களுக்கு?
வழி தான் அது, அது அது உச்சகட்ட மனவலி.
ஏன்னா நீங்கள் திறமை இருக்குது, அது எல்லாரும் ரெகக்னைஸ் பண்ணுறாங்க, மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் வாய்ப்பும் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே எனக்கு வந்து நான் போய் பாடு என்ன அது என்ன ஒரு எனக்கு ஒரு இதுன்னா, நான் யாரையும் போய் நாடி போகலை, தேடி வர்றதை நான் போய் பாடி கொடுத்துறேன் பாடி கொடுத்துருந்தேன்.
ஆனால் அந்த பிரேக் கிடைக்கவே மாட்டுது. ம்.
இசையமைப்பாளர்களும் சரி, இயக்குநர்களும் சரி, எதையுமே அவங்க நிராகரிக்கலை, கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
ஆனால் ஏதோ என்னால் என்னை என்னை பற்றி பேசலை, என்னை பற்றி பாடல்கள் பேசப்படலை, அது ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருந்தது. பின்னாடி வர்ற சகோதரர்கள் சகோதரிகள்லாம் வந்து ஒரு பாட்டிலே ஹிட் ஆயிடுறாங்க. ஆனால் நம்ம மட்டும் இவ்வளோ பாட்டு பாடியிருக்கோம், ஏன் என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கவலை இன்னமும் இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த கவலை இப்போ தான் போச்சு எனக்கு.
நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொல்கிறீங்க. இது வந்து இந்த காலகட்டத்தை வந்து ஒரு நாட்டுப்புற கலைஞர்களுக்கான காலகட்டம்னு சொல்லலாம். திரையிசையில் நாட்டுப்புற கலைஞர்கள் வந்து ரொம்ப ஆதிக்கம் செலுத்துகிற மக்கள் இசை கலைஞர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, கொலாச்சுற ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ ஆமாம், ம் மக்கள் இசை கலைஞர்களுடைய கோலோச்சுற இடம்.
நீங்கள் அந்த டைமில் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
ஆமாங்க, அது இது என்ன இதுன்னா இதுக்கு இதுக்கு முன்னாடி thavamai thavamirunthu நிறைய பாடகர்கள், இப்போ மக்கள் இசை பாடகர்கள் பாடுறவங்களுக்கு முன்னாடி நான் வந்தேன்.
அதான் ரொம்ப ஏர்லியாக வந்துட்டேன்.
thavamai thavamirunthu ரெண்டாயிரத்தி நாலுலேயே வந்துட்டேன்.
அப்போ வந்து மக்கள் இசை கலைஞர்லாம் வந்து ரொம்ப க அதிகம் இல்லை, யாரும் வரல,
யாரும் வரல, யாரும் வரல, நான் தான் வந்தேன். நான் நான் வந்திருந்தேன், சின்ன பொண்ணு அக்கா வந்தாங்க. அதுக்கு முன்னாடி கொல்லங்குடி கருப்பை அம்மா வந்திருக்கிறாங்க, ஆண் பாவத்தில் படத்தில் நடிச்சிருக்காங்க அந்த அம்மா.
ஒரு ரெண்டு மூணு பேர். ம். ஓ. ம்.
அப்புறம் அவங்க வந்தாங்க. அதன் பிறகு வந்து எனக்கு தெரிஞ்சு தெரியல, சின்ன பொண்ணு அவங்க வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த சின்ன பொண்ணு நான் அவங்க எல்லாமே ஒரே நேரத்தில் தான் என்ட்ரி ஆகிறோம்.
ஓ, இந்த பீரியடில் மிஸ் பண்ண மாதிரி ஒரு,
ஆமாம்
ஆனால் கடைசியில் பெரிய பிரேக் நடந்துருச்சு.
ஆமாங்க,
இந்த இந்த காலகட்டத்தை எப்படி கடந்து வந்தீங்க? இது இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணீங்க?
அதுதான் இப்போ எனக்கு வந்து ஒன் ஒரு சரிவு ஏற்படும் போது எனக்கு கோபம் அதிகமாகுது.
பல இடங்களில் நமக்கு வந்து சரிவு ஏற்படுது, ப பல இடங்களில் தடங்க தடங்களாக இருக்குது அப்படின்னும் போது வீரியம் தான் அதிகமாச்சு எனக்கு. நான் எனக்கு குறையில. மறுபடியும் அடுத்ததை நம்ம அதை பண்ணுவோம், அடுத்ததை பண்ணுவோம், அது பிரச்சனை இல்லை, அது போனால் போனால் போட்டோம், அது ஒன்று தானே, அடுத்து இன்னொன்று இருக்குது, நம்ம இதை நம்ம பண்ணுவோம், நம்ம செய்வோம் அப்படின்னு ஒரு ஒரு இதுவாக நம்மளாக அது வந்து நானே அது வந்து என்ன நான் சரி பண்ணிக்கிட்டேன். இசை இந்த மாதிரி நிறைய எனக்கு திரையிலே கிடச்சிருந்தா இந்த பக்கமே சுற்றிக்கிட்டு இருந்திருப்பேன், இங்கேயே கிடந்திருப்பேன், படிச்சிருக்க மாட்டேன். படித்தேன்ல, டாக்டரேட் வாங்கியிருக்கிறேன்ல, அப்போ அதை நான் கவனம் அங்கே போயிடுச்சு. அதே மாதிரி என்னோடய மனைவி வந்து இசை படித்தவங்க, இசை படித்தவங்க இப்போ இசை ஆமாம் ஆமாம்.
காதல் திருமணமா?
அப்போ ஒவ்வொரு நேரமும் எனக்கு நான் சோர்ந்து போயிருக்க நேரத்தில் அவங்க தான் தெம்பு கொடுப்பாங்க. ஏங்க அது ஒன்று தானாங்க நமக்கு, இன்னும் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பண்ண போகிறீங்க நீங்கள், அதனால் அதுக்கு ஒரு தடமாக இருக்குது, இது நல்லா வராதுன்றதுனால அது வரலன்னுவாங்க. உங்களுக்கு இது நல்லா இல்லை அதனால் அது வரல, நல்லதாக ஒன்று வரும் அப்போ பாருங்கள் அப்படின்வாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ஒரு மிகப்பெரிய எனக்கு ஒன்று புரூனா, அவங்க புரூனா தெல்ரோக், அவங்க கிறித்துவர், அவங்க காதல் திருமணம்.
உங்க மனைவி பேரு பெயர்? புரோன். ம். காதல் திருமணம். எப்படி காதல் காதல் வந்து மேடை பாடல்களில் பாடும்போது?
இல்லை, அவங்க இசைக்கல்லூரியில் வயலின் படித்தவங்க.
ஓ,
வயலின் படிச்சுட்டு இருக்கும்போது நான் அவங்கள எனக்கு பிடிச்சி க
அவங்களுக்காக நீங்க எந்த பாட்டு அதிகமாக பாடுவீங்க பர்சனலாக, தனிப்பட்ட முறையில்
பர்சனலாக பாடணும்னு நிறைய பாட்டு இருக்குதுங்க. அவங்க வந்து அது அந்த சொல்லி வேலை கூடையா நீ சொல்லி வேலை கூடையா இந்த மாமலர் பொட்டிய பூமலர் பொட்டிய சொல்லி வேலை கூடையா இதயத்தை கேட்குறாங்க.
அவங்களுக்கு பிடிச்ச? ஓ,
உடனே அவங்க நான் சொல்லி வேலை கொடுப்பேன், நான் சொல்லி வேலை கொடுப்பேன், இந்த மாமலர் பொட்டிய பூமலர் பொட்டிய சொல்லி வேலை கொடுப்பேன், காட்டு வேலங்கறியும் கை குழந்த அறியும் அந்த பசுங்கோரலில பாடுற பாட்டை சொல்லி வேலை கூடையா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. காட்டு வேலங்கறியும் கை குழந்த அறியும் அந்த பசுங்குரலில பாடுற பாட்டை சொல்லி வேலை கொடுப்பேன் அப்படின்னு காதல் பாடல்களே நாங்கள் அப்படியெல்லாம் பயணில்லை.
ரெண்டு மாறி மாறி பேசி உட்காந்து பாடி
ஆமாம், இது கான்வர்சேஷன் மாதிரியே போயிட்டு இருக்கு அந்த பாடல்.
எப்போ எங்க எந்த டைம்ல சும்மா வீட்டில்?
இதெல்லாம் நாங்கள் ஆரம்ப கல்லூரி கல்லூரி படிக்கும்போது க நாங்கள் காதல் பண்ணும்போது அந்த பாட்டெல்லாம் பாடுவோம்.
ஓ,
இப்போ பாடுற பாட்டெல்லாம் வந்து இன்னும் வேற மாதிரி இருக்கும். கமகமன்னு மனக்கிறியே கண்ணே குருவம்மா, உன்னை கண்ட உடனே குளிர் அடிக்குது தெக்கு துருவம்மா, செவ செவன்னு வளர்ந்து நிக்கிற செவ்வா கரகமா, அடி செவ செவன்னு வளர்ந்து நிக்கிற செவ்வா கரகமா, நாம புதனுக்கு தாமனம் முடிக்க போய் வருவோமா. உடனே அவங்க அட தேர்தல் வந்த தொகுதி போல பல பறக்கிற, அந்த சீன நாட்டு சுவர போல வளர்ந்து நிக்கிற, காதல் தந்து மனசுக்குள்ள கலகம் பண்ணுற, அட காதல் தந்து மனசுக்குள்ள கலகம் பண்ணுற, தினம் கனவில் வந்து என்ன அள்ளி முன்னு தின்னுற, தினம் கனவில் வந்து என்ன அள்ளி முன்னு தின்னுற அப்படின்னு இப்படி வரும் பாட்டு. பொங்கி சீரும் காவிரிய புதைக்க போறியா, நீ பெங்களூரு காரனுக்கு உறவு காரியா அப்படின்னு அப்படியே அரசியல்ல போகும் பாட்டு. இப்போ அப்போ வெறும் காதலாக இருக்கும், இப்போ அரசியலுக்குள்ள நாடு அப்படிங்கிறது.
இல்லை, இப்போ வந்து இப்போ உட்காந்து ரெண்டு பேரும் பாடிட்டு இருப்பீங்களா?
ஆமாம், இது மாதிரி பாடுவோம். இன்னும் நிறையா இருக்குது, நூற்றுக்கணக்கான பாடல்கள் கையில் இருக்கு.
நான் நான் கேட்டது பதில் சொல்ல. உங்கள் மனைவிக்கு உங்கள் குரல் என்ன பாட்டு பிடிக்கும்? அதாவது பர்சனலாக இல்லை எனக்கு இந்த பாட்டு பாடு அப்படின்னு என்ன கேட்ட கேட்பாங்க?
ம் இல்லை, அவங்களுக்கு வந்து அந்த அப்பா பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் உங்கள் யூடியூப்ல இருக்குல்ல, ஆ
ஏன்னா என்னோடய இசையில் யூடியூப்பில் இருக்கல அந்த சாங் அவங்களுக்கு பிடிக்கும். அவங்க பாட சொன்னால் ஆமாம், அந்த பாட்டு எனக்கு நான் பாடும்போது அவங்களுக்கு ரொம்ப, நான் எழுதுனது வந்து இளைய கம்பன் ஐயா எழுதுனது, கவிஞர் இளைய கம்பன், நான் இசையமைச்சு பாடினேன்.
நீங்களே மெட்டு எழுதி எல்லாமே பண்ணது. இளைய கம்பன், ஓகே. ம்
அந்த பாட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது பாடலாமா?
ஆ பாடுங்க பாடுங்க.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிருமா தாய் பாசம், ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் ஓ வாசம், ஓ வேர்வத்தூளி தம்பா நாம் படிக்கும் இதிகாசம், உன்னை போல பூமி இல்லை, உன்னை விட சாமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவோ சொல்ல விட வேதம் இல்லை, கண்டிக்கும் உன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுளும் கூட நிகர் இல்ல. அப்பா அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா அப்படின்னு அப்படியே அந்த பாட்டு அப்படியே போயிட்டே இருக்கு.
பாடுபட்ட எந்திரமாவா?
ஆமா, பாடுபட்ட எந்திரமா, நீ என்ன மனுஷனா இல்லை மெஷினா நீ?
ஏன் இந்த பாட்டை சூஸ் பண்ணீங்க? இளைய கம்பன் நிறைய எழுதியிருக்கலாம்.
இன்னும் நிறைய எனக்கு வந்து அப்பா அதான் சொன்னேன் இல்லைங்களா, என்னுடைய வழிகள் நிறைந்த ஒரு பொழுது அப்படின்னா அப்பாவுடைய அந்த வேலைகளும் அவரு அவர் எங்களை பார்த்துக்கிட்ட அதுவும் இப்போ நாங்கள் திருப்பி செய்ய முடியலன்ற கவலை தான் எனக்கு. அந்த கவலையை தான் அந்த பாடலாக நான் மக்களுக்கு அது கொடுக்குறேன். என்னோட வழி அது.